அன்புக்கினிய உறவுகளே, ஒரு முக்கியமான விஷயம், விதியும் சதியும் ரெண்டும் சேர்ந்து வேலை செய்யும்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னு கேட்குறீங்களா? நம்மளுக்கு விதி ரொம்ப மோசமான சூழலை கொடுக்கணும்னு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், யார் சொல்கிற நல்ல அறிவுரைகளும் நம்ம காதுக்கு கேட்காது. சரிங்களா? கண்ணு கெட்டதுக்கப்புறம் தான், ஓ இவங்க இது சொன்னாங்க, அன்னைக்கே சொன்னாங்க, நான் கேட்கல அப்படின்னு அதை நம்ம சொல்லிடுறோம். இன்க்ளூடிங் மீ, நானும் தான். சரிங்களா? அப்போ அது மாதிரி இருக்கிறதுல தான் நான் காசு, பணம், சொத்து, வேலை, சொந்த தொழில் எல்லாத்தையுமே தொலைச்சிட்டு கடைசியில் இப்படி ஒரு சூழலில் இருக்கேன். ஒன்றாச்சுங்களா? இன்னொரு பக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நேரம் சரியில்லை அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு சிலருக்கு அறிவு நுட்பமாகவே இருக்கும். அப்போ அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா, தங்களுடைய தேவைக்காகவோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்காகவோ ஒரு காரியத்தை முடிச்சிட்டோம்னாக்கா நம்மளுக்கு அதுலேருந்து ரிலீஃப் ஆயிடலாம், அதுலேருந்து ரிலீஃப் ஆயிடலாம். இப்போ ஒரு தொழிலே தொடங்குறதாட்டி, இந்த தொழில் நான் தொடங்கிட்டேன்னா ரிலீஃப் ஆயிடுவேன், என் மனசு சரியாயிரும். அதே மாதிரி நான் இந்த மாதிரி ஒரு இவங்களுக்கு இதை கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன், அதை கொடுத்துட்டேன்னாக்கா எனக்கு அது ரிலீஃப் ஆகிடும், எனக்கு அது அதுலேருந்து எனக்கு ஒரு மனசுக்கு ஒரு சமாதானமாயிரும். இவங்களுக்கு கொடுக்காமையே இருக்கிறதுனால என் மனசுக்கு நிம்மதியே இல்லை அப்படின்னு. அப்போது இது மட்டும் இல்லை, ஒரு மேரேஜ் லைஃபாக இருந்தாலும் சரி, ஒரு குழந்தை பெற்றுக்கிறதா இருந்தாலும் சரி, அடுத்தடுத்து நம்மளுக்கு வந்து ஸோ இந்த சொசைட்டிக்குள்ளே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பணம் வந்து ஒரு பெரிய மூல மூலாதாரம் ஆயிடுச்சு. சரிங்களா? அப்போ அது நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையான தகுதிகளும் அடிப்படைகளும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். யாரோ ஒருத்தர் கொண்டு வந்து கொடுப்பாங்க, யாரோ ஒருத்தர் இது பண்ணுறதுல தான் நம்ம வாழ்ந்துருவோம் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அப்போ நம்ம ஸ்டெடி ஆகிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம பயணம் பண்ணும்போது அதில் நம்மளுக்கு ஒரு பிரயோஜனம் இருக்கும். சரிங்களா? ஆனால் சில பேர் வந்து அதையே ஏற்றுக்க முடியாமல் ஏதோ ஒரு ஆசைக்காகவோ இல்லை ஏ வேறு யாரோ ஒரு நபர் மேலே இருக்கக்கூடிய எண்ணங்களுக்காகவோ இவங்களெல்லாம் செட்டில் பண்ணி விட்டோம்னா நாம் நம்ம ஃப்ரீடமில் இருந்துடலாம், இவங்களுக்கெல்லாம் இதை கொடுத்துட்டோம்னா நம்ம ஃப்ரீடமில் இருந்துடலாம் அப்படிங்கிறாங்க. அப்போது சில கணவன்மார்களுடைய விஷயங்களும் அதுதான். உனக்கும் மாசமான ஒரு இருபதாயிரம் கொடுத்துட்டா நீ குடும்பத்தை சமாளிச்சுக்குவியா அப்படின்னு சொல்லும்போது யோசிக்கணும். என்னன்னு கேட்டால் அவன் ஏதோ வேறு ஏதோ பிளான் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போ கேட்கணும், அது என்ன இருபதாயிரம் லைஃபே நான் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு உட்காந்துருக்குறேன், அப்போ குழந்தையிலும் உன்னை நம்பி பெற்றிருக்கிறேன், அதே என்ன நீ மாசமான இருபதாயிரம் கொடுக்கறதுல எல்லாமே முடிஞ்சிடும்னு என்ன கணக்கு பண்ணுற? உயிரோடு இருக்கிற மட்டும் நீ அதை பார்த்தாகணும். நீ இல்லைங்கிற இடத்துல நான் என்ன சமநிலை பண்ண முடியுமோ நான் அதை பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி பெண்களினுடைய தைரியம் அப்படி இருக்குது. ஆனால் இந்த ஆண்களாகட்டும், சில பெண்கள் வந்து இந்த மாதிரி அவசர கட்ட முடிவு என்னென்னா, புருஷனையும் நிம்மதியாக இருக்கிற விடாம தானும் நிம்மதியாக இருக்காமல் இதை பண்ணிட்டா சரியாயிரும் அதை பண்ணிட்டா சரியாயிரும்னு சொல்லிட்டு தாங்கிட்ட ஒரு வகையில் நானும் அந்த மாதிரி தான், இதை பண்ணிட்டா சரியாயிரும் அதை பண்ணிட்டா சரியாயிரும்னு கிட்டத்தட்ட ஒரு பத்து பவுன் நகையை இழந்துட்டேன். சரி, இந்த வீடு மாற்றிட்டு ஒரு பெரிய வீடு, பெரிய ரோடு அந்த மாதிரி, ஏன்னா பத்தடி சந்துக்குள்ளே தான் என்னுடைய வீடு இருக்குது. சரி, இது விற்றுட்டோம்னா நம்ம என்ன வித் விற்கிறோன்னு சொல்கிறாரு, கடனுன்னு சொல்கிறாரு, விற்றுட்டோம்னா அடுத்து நம்ம ஒரு நம்ம இன்னும் கொஞ்சம் பெரிய இடம் வாங்குவோம், அந்த இடத்துல நம்ம வீட்டை கட்டி உடனடியாக போய்க்கலாம். அப்புறம் லோன் மறு ஒரு பத்து லட்ச ரூபா போட்டாலும் கூட லோன் கட்டுற அளவுக்கு எனக்கு திறமையும் தானியமும் இருக்குது, கட்டிடலாம். ஏன்னா நம்ம இன்சூரன்ஸும் போடுறோம். ஒரு கட்டத்துக்கு மேலே கட்ட முடியலன்னு நம்ம உயிரே போயிடுச்சு ஏதோ அப்படி ஆனால் தான் நம்ம அது அதுலேருந்து நம்ம விலகுவோம். அப்படிங்கும்போது நம்ம இன்சூரன்ஸ் பணம் வந்து அந்த கடனை அடைச்சிக்கிட்டு போயிடும். அப்போ அந்த மாதிரி ஒரு சூழலை வந்து நம்ம நினச்சி பிடிச்சி எவ்வளவோ ட்ரை பண்ணி ஒரு விஷயங்களை பண்ணலாம் அப்படிங்கும்போது அந்த விதியும் சதியும் சேர்ந்து ஒரு சில பிரச்சனைகளை நுட்பமாக உள்ளே கொண்டு வரும்போது அந்த இடத்துல இருந்து நான் நினச்சதெல்லாமே ரொம்ப ராங்காக போயிடுச்சு. அப்போ எல்லோரும் சொன்னாங்க, அவசரப்பட்டு வீட்டை கொடுக்காத, நல்லா யோசிச்சுக்கோ நல்லா யோசிச்சுக்கோ அப்படின்னாங்க. அப்போ அந்த நேரத்தில் எனக்கு வந்து அது என்னென்னா, ஒருத்தரை நம்பிட்டோம், நம்ம இப்போ கணவனே கண்கண்ட தெய்வம், அவர் சொல்கிற வழியில் போயிட்டோம்னா நம்ம ரொம்ப பெரிய ஆளாக பொழைச்சிடலாம் அப்படின்னு. ஆனால் அவனுக்குள்ள சந்தேகமும் அதே சமயம் என்ன சொல்கிறது, என்னை பற்றின தவறான அபிப்பிராயங்களும் அவன் அதிகமாக வெளியில் பரப்புனது எனக்கே தெரியாது. பட் நான் வந்து ஒன்றுலேருந்து ஒன்று நம்ம மேற்கொண்டு கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறத நான் ரொம்ப நினச்சேன். ரெண்டாவது, என்னுடைய பொண்ணினுடைய படிப்பு நல்லா கொண்டு வரணும்னு நினச்சேன். அவனை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்க எட்டாவது படித்தா போதும், ஒரு ஆறாவது ஏழாவது படித்தா போதும், அதுக்கு மேலே படித்தா பிள்ளைங்க திமிரு காட்டுவாங்க, பிள்ளைகளை படிக்க வைக்கக்கூடாது அப்படிங்கிற ரூல் தன்னுடைய குடும்பத்துக்கும் சரி அவங்க. ஆனால் அவங்க அக்கா தங்கச்சி குழந்தைகள்லாம் பெரிய படிப்பு படிக்கலாம், மேற்கொண்டு படிக்கலாம். ஆனால் எனக்கு வந்து அப்படியெல்லாம் இல்லை. நான் ரொம்ப சிரமப்பட்டு ஒரு சில உடல் உபதைகள்ல இருந்தெல்லாம் வெளியே வந்தங்காட்டி என் பொண்ணை டாக்டர் ஆக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு. அதனால் நான் கொஞ்சம் கடுமையாக நான் உழைச்சேன். அதே சமயம் என்னுடைய நகைகளை வச்சு தான் நான் என் குழந்தைகளை படிக்க வச்சேன். பத்து பைசா கூட ஒரு ஹஸ்பண்ட் அப்படிங்கிற இடத்துலேருந்து இவன் எதுவுமே உதவி செய்யலை. என் பையனையும் அதே மாதிரி தான் கொண்டு வந்தேன். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு இன்னும் கொஞ்சம் கூட ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே அவன் கூட இன்னும் கொஞ்சம் போராடி இருக்கணுமோ அப்படிங்கிற நினைக்கிற நிலைமையில இப்போ கொண்டு வந்துருச்சு. ஆனால் அது தேவையே இல்லை. என்னன்னு கேட்டால் நிம்மதி இல்லாத சாப்பாடு அவங்ககிட்ட, குழந்தைங்க இவ்வளோ சாப்பிட்ருச்சா அப்படிங்கிறது, நகைக்கண்ணு வரைக்கும் எழுதி வைக்கிறது, இந்த மாதிரி ஒரு சீப்பான குணம் இருக்கும்போது நம்மளுக்கு சாதாரணமாக சுவாசிக்கிற சுவாசம் கூட நிம்மதியாக சுவாசிக்க முடியறதில்ல. நம்ம யார்கிட்டயாவது போய் பேசணும்னாக்கா அந்த நபர்கிட்ட நம்மளை பற்றி தவறாக சொல்லி வச்சிருக்கும் போது அவங்கள நம்மளை பார்க்கும்போதே என்னமோ இந்த பைத்தியக்காரரை பார்க்குற மாதிரியாவோ இல்லை ரொம்ப பெரிய கொடூரமாக ஏதோ பண்ணிட்டு இருக்காங்களா அவங்கள பார்க்குற மாதிரியாவோ இருந்தது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டாக்கா, அதிகப்படியாக என்னுடைய கோபங்களை தூண்ட ஆரம்பித்தாங்க. இதை பேசுனா இவ கோவப்படுவான்னு. கொஞ்ச நாள் அது எனக்கு தெரியவே இல்லை. அந்த கோவத்தை பயன்படுத்தும் போது இவ இப்படி பேசுகிறா, இந்த மாதிரி நடந்துக்கிறா, இந்த மாதிரி கத்துறா அப்படிங்கிறது எல்லாமே என்னுடைய ஃபால்ட்டாகவே போயிடுச்சு. இன்றைக்கி நான் என்ன நினைக்கிறேன்னா, அதை ஒரு தடவை நான் கொஞ்சம் பேஸ் பண்ணி இது பண்ணியிருக்கலாம். ஆனால் அதில் வந்து எங்கள் அம்மா செஞ்ச ஒரே ஒரு குற்றத்தினால டோட்டலாக வாழ்க்கைங்கிறது ஒன்று போயிருச்சு. ஒரு அம்மா வந்து பேராசையின் அடிப்படையில் மகளை நல்ல இடத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு நினைக்கலாம். ஆனால் அதிகப்படியான பேராசையோ பிள்ளையிலேயே கொண்டு போய் அடமானமாவோ விற்கிற மாதிரியாவோ ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தாங்கனாக்கா அது பிரயோஜனப்படாது. ரெண்டாவது, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணும்போது அழகு முக்கியம் இல்லை. ஆனால் பொருத்தம்னு ஒன்று பார்த்து கல்யாணம் பண்ணும்போது இவளை பார்த்தா அவனுக்கு சமாதானம் இருக்கணும், அவனை பார்த்தா இவளுக்கு ஒரு சமாதானம் இருக்கணும். ஒரு சண்டை சச்சரவு அது இது நல்லா வரும்போதும் கூட ஒரு சமாதானம் இருக்கணும். அப்போ அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
இங்கே நான் என்ன யோசிச்சிருக்கணும்னா, தொழில் கையில் இருக்குது, வருமானம் தீட்டிடலாம், இவன் என்ன சொல்லுவானோ நம்மளை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு நினச்சி நான் கொஞ்சம் ரெடியாக இருந்திருக்கலாமோ அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய கருத்து. பட் அவனோட சேர்ந்து வாழணுங்கிற அந்த அடிமட்டத்திலேருந்து அது சுத்தமாகவே கிடையாது. அதே மாதிரி அவங்க வீட்டை சார்ந்தவங்க சொல்லும் போதெல்லாம் உன்னை விட அவ நல்லா இருக்கா, உன்னை விட பிரிஸ்கா அதை பண்ணுறா இதை பண்ணுறா, கண்டிப்பாக யாரையாவது கூட்டிகிட்டு ஓடிடுவா, இந்த மைண்ட் செட் இருக்குது பார்த்தீங்களா, அது அதிகமாக பதிஞ்சு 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 முக்கால்வாசி அவங்களுக்குள்ள அதையே ஏற்படுத்திடுச்சு. சரி, இப்போ உங்களை பற்றி இவ்வளோ தாட் ஏன் அவ்வளோ தூரம் வெளியில் வருது அப்படின்னு ஒரு பக்கம் நீங்கள் யோசிக்கலாம். என்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது ஃபிஃப்டீன் ப்ளஸ்ஸு கல்யாணம் முடியும் போது, சரிங்களா? அதுக்கப்புறம் சிக்ஸ்டீன் ப்ளஸ்ஸு பதினேழுங்கும் போது எனக்கு என் பொண்ணு கையில் இருக்கா, க கணக்கு போட்டு பார்த்துக்கங்க. அப்போ நான் என்னை வந்து அந்த சின்ன பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தா அதே மைண்ட் செட்லேயே என்னை நகர்வுகளாக நகர்த்திட்டு வரும்போது இருபத்தி நாலாவது வயசில் எனக்கு பையன் பிறக்கிறான். அதுக்கிடையில் ஏழு வருஷம் வாழ்க்கையில் எங்கள் மாமியாருக்கு உடம்பு சரியில்லைன்னு என்னை ஒரு வேலைக்காரியாக தான் உள்ளே கொண்டு போனாங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷம் வாழ்க்கை எப்படியாவது தள்ளி கிள்ளி கொண்டு வரலான்னு என் பொண்ணு ப்ளஸ் டூ எல்லாம் முடிக்கும்போது இவனோட ஆட்டம் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. அந்த டைமில் எங்கள் மாமனார் மாமியார் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாங்க, அவங்கள ரொம்ப கவனிச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் அந்த கவனிச்சதும் கவனிச்ச என்ன சொல்ல போகிறாங்க, கண்டிப்பாக சொல்ல போகிறதில்ல. அவங்களும் டெத்தாகி எல்லாம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இவன் கூட வாழ்கிறதுல எந்த பிர பிரயோஜனம் இல்லைன்னு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் நானே டைவர்ஸ் இது பண்ணிவிட்டு நான் வெளியில் வர வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னா இது வந்து சும்மா கடுகளவு அவன் பண்ண பிரச்சனைகளை நான் வந்து சிம்பிளாக சொல்லி முடிக்கிறேன், சரிங்களா? அது மாதிரி அப்போ நான் யோசிச்சது என்ன தெரியுமா, வெளியில் வந்துட்டோம், நம்ம முன்னேறணும், நம்ம ஒரு இடத்துல அச்சீவ்மெண்ட் பண்ணிடணும், நம்ம நம்ம இருக்கிறதுக்கான இல்லடம்னு ஒன்று வேணும். ஒரு இடமோ இந்த எலி வலையானாலும் தனி வலைன்னு ஒன்று இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது எந்த பழமொழிக்காக சொன்னாங்கன்னு தெரில. நிம்மதியாக நாம் உண்டு நம்ம வேலை உண்டுன்னு தூங்கணும்னு அவங்கவுங்க இடமும் வீடும் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இப்போ வாடகை வீடுகள்லாம் போய் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமான டார்ச்சர் ஜாஸ்தி. உரம்பரை வந்தால் வெளியில் போலியா, எப்போ போவாங்க, அதே மாதிரி பாத்ரூம் போனால் போக போக பிடிச்சிருவாங்க போல இருக்குது. அந்த மாதிரி இவங்க இருந்தாக்கா செப்டிக் டேங்க் நிறைஞ்சு போயிடும். அப்படி என்ன ஒரு உரம்பரை வந்து ஒரு ரெண்டு நாள் இருக்கிறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஆனால் சத்தம் போட்டு சிரிக்காதீங்க. அதாவது ஒரு சின்ன ஒரு பாத்ரூம் போகிறதுலேருந்து நம்ம சிரிக்கிறதுலேருந்து ஒம்பது மணிக்கு லைட் ஆஃப் பண்ணுறது வரைக்கும் டார்ச்சர் கொடுக்குறாங்க, சரிங்களா? சில இடங்கள்ல வாடகை அதிகமாக வாங்கிட்டு அவங்கள ஃப்ரீடமாக விட்டுறாங்க. ஆனால் கடைசியாக கிளம்பும் போது அவங்ககிட்ட இருக்கிற அந்த ஒரு முதலுன்னு சொல்லி நம்ம ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருப்போம்ல, அந்த மொத்த முதலையுமே காலி பண்ணிட்டு தான் விட்றாங்க. கேட்டால் இது போயிடுச்சு அது போயிடுச்சு, மாற்றாதெல்லாம் மாற்றணும்னு பொய்யெல்லாம் சொல்லி இது பண்ணி அந்த பணத்தை பிடுங்கிட்டு தான் விடுறாங்க. ஆனால் அவங்க வாழ்நாளில் அதில் வச்சு நல்லா இருக்குவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சான்ஸ் இருக்காது. அது ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், அல்லது வேறு எதுக்காவது போகலாம், தொலைஞ்சு போகலாம், ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ இது வந்து ஆதங்கம் இல்லை, ஒவ்வொரு இடங்களில் பார்த்துக்கிட்டே வரேன். இது இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் பேஸ் பண்ணி நான் கொஞ்சம் கடந்து வந்திருக்கிறேன். அப்போ இந்த இடத்துல வந்து குழந்தைகளை மன உறுதியோடு வளர்த்தணும், அவங்களுக்கான இலக்குகளை சொல்லித்தரணும். ஆயுள் முடியறது யார் கையிலையுமே கிடையாது. ஆயுள் முடியறது யார் கையிலையுமே கிடையாது. பிறக்கிறதையும் கூட ஜனனத்தையும் கூட கண்ணில் ஏதோ பார்க்கலாமே தவிர மரணத்தை யாருனாலையும் பார்க்க முடியாது, சரிங்களா? அப்போ அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது என் குழந்தைகளுடைய இலக்கை பற்றி பேசினேன், அவங்களோட முன்னேற்றத்தை பற்றி பேசினேன், படிக்கிறத பற்றி பேசினேன். அவங்கள ஒரு ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய அளவுக்கு அவங்கள வளர்த்தி ஆளாக்கிட்டேன், சரிங்களா? இதில் பெரும்பான்மையான பங்கு வந்து என் பொண்ணு பார்ட் டைம் ஜாபெல்லாம் போயிட்டு வந்து கொஞ்சம் வருமான தேவைகள் இருந்து பண்ணங்காட்டி நாங்கள் வீட்டுக்கு வாடகை கொடுக்க பிடிக்க எங்களுக்கு மனசுக்கு சார்ந்த மாதிரி வீடுகளில் போய் நாங்கள் குடியிருந்தோம். நிறைய பிரச்சனைகளை பேஸ் பண்ணோம். பேஸ் பண்ணும்போது ஒரு ஆண் இல்லாத ஒரு வீட்டை எந்த அளவுக்கு துன்புறுத்த முடியும் அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் நாம் ஆதிக்கமாகவும் தைரியமாகவும் இருக்கும்போது எவனாலையும் நம்மளை நெருங்க முடியாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? அப்போ இந்த இடத்துல பெரும்பாலுமான வாழ்க்கை கெட்டு போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய வைராக்கியம் தொலைச்சவங்க. அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு தகுதி இருக்குது, மேற்படி நம்மளுடைய வாழ்க்கை இன்னும் கொஞ்சம் புதுப்பிச்சுக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்த தொலைச்சவங்க. இவங்ககிட்ட எல்லாம் அவங்க குழந்தைங்க சிக்கிட்டு ரொம்ப சிரமப்படுறாங்க. என்னென்னா குழந்தைகளை வாழவும் விடாமல், முழுசாக இது பண்ணிக்கவும் விடாமல், அவங்க போக்குல அவங்களுடைய அவங்க யார் கூட பழகுறாங்களோ அது கூட பழக பிடிக்கிறது என்பது நம்ம அம்மாவே சரியில்லை, நாம் என்ன இது பண்ணுறது, நம்ம இங்கிருந்து தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைய ஒன்று யாரையாவது கூட்டிகிட்டு ஓடிடுறாங்க. அல்லது ஏதோ ஒரு பிரச்சனைகளை வந்து அவங்க எடுத்துக்கிட்டு அப்படியே திமிராக நடப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஆடம்பரம் பண்ணிக்கிறதோ இது பண்ணிக்கிறதோ இல்லை யாராவது சொன்னால் காதில் வாங்காம, என்னென்னா அந்த குழந்தைகளினுடைய தாயினுடைய அரவணைப்பு அங்கே குறைஞ்சி போகும்போது அவ அது அவங்க விருப்பப்படி என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறாங்க. இதை எங்கேயோ ஒரு இடத்துல ஆதரிக்கிறாங்க, அன்பாக பேசுகிறாங்கன்னு சொல்லும்போது அது ஆனா பெண்ணா, வயசானவங்களா வயசு இல்லாதவங்களா அப்படின்னு எல்லாம் பார்க்குறதில்ல. உடனே அவங்க கூட அடாப்ட் ஆயிடுறாங்க. அவங்க கூட சேர்ந்து ஏதோ ஒரு தவறில் போய் மாட்டிக்கிறாங்க. அவங்க விதவிதமாக ஃபோட்டோ எடுத்தேன், வீடியோ எடுத்தேன், அதை பண்ணேன் இதை பண்ணேன்னு சொல்லி போட்டு நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் உள்ள கொண்டு வராங்க. கிட்டத்தட்ட இது பேச பேச இன்னும் லென்த்தாக போயிட்டே தான் இருக்கும். ஒரு பிரச்சனை முடியும்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு டார்கெட்டில் உங்களுடைய குழந்தைகளினுடைய வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க. அவங்களுக்கு இலக்குன்னா என்ன, அடுத்த லைஃப்னா என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நீங்கள் அன்பாக பேசி பிடிச்சி அதெல்லாம் கொஞ்சம் புரிதலோடு அவங்க கூட செட் ஆகி நீங்கள் பேசும்போது ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. இன்றைக்கி இல்லாட்டியும் அவங்க ஏதோ ஒரு தப்பில் மாட்டி சட்டுன்னு அவங்கள தன்னைத்தானே காப்பாற்றிட்டு வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகளை நம்மளால் சொல்லி பார்க்க முடியும். நிச்சயமாக இது வந்து சொல்லு இதோட முடியலை இந்த வீடியோ, சரிங்களா? இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது நெக்ஸ்ட் இன்னொரு தடவை இதே மாதிரி நான் டாப்பிக்கில் பேசும்போது விதியும் சதியும் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்கிற மாதிரி.
அது கூட நான் பேசுகிறேன், சரிங்களா? அதனால் உங்கள் குழந்தைகளுடைய இலக்கை பற்றி குழந்தைகிட்ட ஆர்வமாக பேசுங்க. அவங்க இந்த வயசில் எப்படியெல்லாம் ஜாலியாக இருக்கணுமோ அதை பற்றி பேசுனாங்கன்னா அவங்க கூட சந்தோஷமாக பேசுங்க. நாங்கள்லாம் பேசாமல் இல்லைன்னு பேசுகிற உங்ககிட்ட பேசுறீங்க, பேசாதவங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். அதனால் உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய பாதுகாப்பு, நீங்கள் என்ன பண்ண வேணாலும் பண்ணுங்க வெளியில். ஆனால் குழந்தைகளுக்கு இது செய்யலை அது செய்யலை, நம்ம தேவை சரியாக போகும், நம்ம தேவையை மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சி பண்ணும்போது குழந்தைங்க உங்கள் முன்னாடியே வளர்ந்து நாளைக்கு உங்களை தான் பார்க்க போகிறாங்க. அப்போ நீங்கள் செஞ்சதையெல்லாம் சொல்லி சொல்லி சொல்லி, ஏன்னா உங்களுக்கு பலம் இருக்காது, சொல்லி சொல்லி நெஞ்சு மேலே பாறாங்கல்லாம் அடுக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் சாக முடியாது, ஆனால் டெய்லி செத்து செத்து வாழ்வீங்க. எது உங்களோட டிசிஷன்னு முடிவெடுத்துக்குங்க. குழந்தைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் செதுக்கி நம்ம ஒரு இடத்துல உருவாக்க முடியும். ஒரு குறிப்பிட்ட வயசு வரும்போது ஓ இதைத்தான் அம்மா சொல்லுச்சுன்னு சொல்லி அவங்க நம்ம பக்கம் திரும்புறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதை இழந்துடாதீங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே குழந்தைகளை விட்டு நான் கொஞ்சம் நகர்ந்தப்போ ஒரு போலீஸ்காரனுடைய அட்வைஸ் எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. நீங்கள் உங்கள் குழந்தைகளை விட்டு நகர்ந்துட்டிங்கன்னா பூமிக்கு பாரமாக அவங்க கெட்டதுக்கெல்லாம் பழகிடுவாங்க. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல வீட்டுக்குள்ளே இருந்துட்டு பிடிக்காட்டியும் கூட அவங்கள கொஞ்சம் ஏதோ ஒரு ஒரு கவுத்தை போட்டு பிள்ளைகளை இழுத்து இழுத்து கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சி வச்சு நல்ல விஷயங்களை சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா பிள்ளைங்க உங்களுடைய கட்டுப்பாட்டில் நல்லபடியாக இருப்பாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி எல்லா விதத்துலேயும் நல்லபடியாக போய்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி அதை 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 ஒன்றை மட்டும் மனசில் இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு வெளியேறாமல் அப்படியே மனசில் ஒரே உறுதியோடு இன்றைக்கி என் பிள்ளைங்க நல்லா வந்துடுவாங்க, என் கடவுளே நான் கேட்குறதெல்லாம் இதை கொடு இதை கூட அதை கூடன்னு நான் கேட்குற ஒரு விஷயங்களெல்லாம் நிறைய இருந்தது. ஆனால் ஒரு ருக்மணி அம்மான்னு ஒரு அம்மா பேசும்போது தான் சொன்னாங்க, கடவுள்கிட்ட போய் இது கூட அதை கூட லிஸ்ட் போட்டுட்டே இருக்காதீங்க, எது நல்லதோ அதை கொடுன்னு கேளுங்க. நாங்கள் அதை நான் இன்றைக்கி நான் உருக்கமாக சொல்லிக்கிறேன். என் குழந்தைகளுக்கு எது நல்லதோ கடவுள் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி எனக்கு எது நல்லதோ கடவுள் அதை கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். தயவு செஞ்சு உங்களுடைய சுதந்திரம் உங்களுடைய இதுக்காக நீங்கள் ஒரு விஷயத்தை முடிக்கலாம்னு நினச்சி நீங்கள் ஒன்றை ஒதுக்கும்போது அங்கேருந்து இன்னொரு விஷயம் ஸ்டார்ட் ஆகும். அதில் போய் மாட்டிக்காதீங்க. தெளிவான சிந்தனை, பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ மற்றவங்களுடைய அட்வைஸு, ஏதோ ஒரு இடத்துல உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கான சில முயற்சிகள், இதெல்லாம் பார்த்து உங்களுடைய இலக்கு நோக்கி போங்க. விதியும் சதியும் அந்த இடத்துல சில மாற்றங்களை உருவாக்கி நம்மளுக்கான பாதையை காமிக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். கேட்டால் கேளுங்க, கேட்காம போனால் போங்க. ஆனால் சொல்ல வேண்டியது எங்கேயோ ஒரு இடத்துல சொல்லியிருக்கலாமே அப்படிங்கிற ஒரு தவிப்பு எனக்கு இல்லாமல் இருக்கும். அதுக்காக நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் ஏதாவது விட்டு போயிருந்தால் திரும்பவும் நான் சொல்கிறேன். தொடர்ந்து பேசும்போது ஒரு விஷயத்துக்குள்ளே இன்னொரு விஷயந்தான் பேசிட்டு வரேன். ஏதாவது ஒரு விஷயம் பகுதியில் நின்றுருந்தால் நிச்சயமாக நான் வீடியோவை நான் திருப்பி கேட்பேன், சரிங்களா? அப்போ அதை கேட்டேன்னா எந்த வார்த்தை பகுதியில் நின்றுருக்கோ அதை நான் திருப்பி நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவை போடுறேன். நன்றி.